வணக்கம். குரு பெயர்ச்சி வந்துவிட்டது. வரும் சித்திரை மாதம் 28ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் 1:24 மணிக்கு மிருகசீரிச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். பார்வை பலத்தால் மக்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவதில் குருக்கு நிகர் குருவேதான். அவருடைய பார்வையான 5, 7, 9 இந்த இடங்களை எல்லாம் பார்த்து அவர் புனிதப்படுத்தப் போகிறார். குரு சேர்ந்தால் கோடி தோஷ நிவர்த்தி என்பார்கள். அதுதான் ஜோதிட சாஸ்திரம். அப்படி பார்க்கும்பொழுது குருவின் பார்வை துலாம், தனுசு, கும்பம் இந்த 3 ராசிகளில் பதிகிறது. பொதுவாக குரு பார்வை பதியும் இடங்களில் வளம் கொழிக்கும், நல்ல நலங்கள் நடக்கும், பகை உணர்வு மாறி பாச உணர்வு கூடும், நிலையான வருமானமும் நீடித்த புகழும் கிடைக்கும். செல்வாக்கு மிக்கவர்களாக தேசத்தில் பவனி வரக்கூடிய வாய்ப்பு இந்த அதிர்ஷ்டத்தை பெற்றவர்கள் அனைவருக்கும் உண்டு. ஜென்ம குருவாக மிதுனத்திற்கும், அர்த்தாஷ்டம குருவாக விருச்சகத்திற்கும், விரய குருவாக கடகத்திற்கும், ரோகஸ்தான குருவாக மகரத்திற்கும் வருவதால் இந்த ராசிக்காரர்கள் எல்லாரும் வளமான வாழ்வை அமைத்துக் கொள்ள தங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் திசா புக்தி பலமறிந்து அனுகூலம் செய்து கொள்ள ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். உங்களுக்கு யோக பலம் கிடைக்கக்கூடிய நாளில் குரு பகவானை சென்று வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. திருமணம், புத்திரப்பேறு, தொழில் முன்னேற்றம், வருமான உயர்வு, அரசியல் செல்வாக்கு, வீடு வாங்கும் யோகம், வழக்குகளில் வெற்றி, உத்தியோகத்தில் உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, இது எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.